அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து ரொம்ப ஸ்பெஷலான சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை. காதலர்களுக்கு மிகவும் இனிப்பான ஒரு வசிய முறை. இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதாவது இந்த ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க அப்படியே இழுத்துக்கிட்டே போகும். இவங்களும் அப்ரோச் பண்ண மாட்டாங்க, அவங்களும் இவங்ககிட்ட பேச அவங்கக்கிட்டேயும் போய் பேச மாட்டாங்க. ஆனால் தன்னுடைய காதலை மனசுலேயே வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி நபர்கள் இந்த வசிய முறையை கையாளுங்க, நிச்சயமாக அவங்கக்கிட்டேருந்து ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும். சில பேர் லவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஆனால் திருமணமே நட நட நடக்காது, அப்படியே இழுத்துட்டே போயின்னு இருக்கும். இதில் ஈகோ ப்ராப்ளம் வேலை இருக்கும். திருமணம் செஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்கறதுல ஒரு ஈகோ ப்ராப்ளம் இருக்கும். அவங்க முதல்ல சொல்லட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு இவங்க இருப்பாங்க, இவங்க முதல்ல சொல்லட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு அவங்க இருப்பாங்க. இப்படி இழுத்துக்கிட்டே போகும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பெரிய விரிசலே விழுந்துடும். இந்த மாதிரியான நபர்கள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வசிய முறையை கேளுங்க. எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாத ஒரு அற்புதமான வசிய முறை. வெற்றி கண்டவர்கள் பலர், நீங்களும் பயன்படுத்தணும், வெற்றி பெறணுங்கிறதுக்காக இந்த பதிவு பதிவு செஞ்சுருக்கோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். பொறுமையாக பண்ணணும், அமைதியாக பண்ணணும், யாரும் பார்க்காத மாதிரி பண்ணணும். நாலு பேர் பார்க்குற மாதிரி தயவு செஞ்சு எந்த ஒரு வசிய முறையும் பண்ண பண்ணாதீங்க. ஒரு தனிமையான இடத்துல பண்ணுங்கள். ஒரு வாட்டி பண்ண உக்காந்துட்டிங்கனாக்கா பாதியில் நிறுத்தாதீங்க, மொபைலெல்லாம் பேசாதீங்க, எந்திரிச்சு போகாதீங்க. இதெல்லாம் ஸ்ட்ரிக்டாக கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ரிசல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். எந்திரம் வரையும் போது அடித்தல் திருத்தம்லாம் இருக்கக்கூடாது, அடித்து அடித்து எழுத்தல்லாம் இருக்கக்கூடாது. பேருகள்லாம் கரெக்டாக இருக்கணும். சில பேருக்கு கூப்பிட்ற பேர் ஒன்று இருக்கும், அவங்க ஜாதகத்தில் ஒரு பேர் இருக்கும். அதெல்லாம் ஜாதக பேர் தான் வேலை செய்யும். நிக்நேம்லாம் எழுதுனீங்கனாக்கா வேலையே செய்யாது. ரகுபதினாக்கா சில பேர் ரகுன்னு கூப்பிடுவாங்க, நீங்கள் ரகுன்னு எழுதுனா வேலை செய்யாது, ரகுபதினு எழுதுனா தான் வேலை செய்யும். இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பக்காவாக பண்ணிங்கனாக்கா பக்காவான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இதனுடைய சீக்ரெட்டு. அதனால் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக எந்திரத்துக்கு போயிடலாம். ரொம்ப சிம்பிளானது, அதே சமயத்தில் ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு பிளாக் கலர் பென் எடுத்துக்கோங்க. நான் வரைஞ்சி காமிக்கிற மாதிரி நீங்களும் வரைங்க, ரிசல்ட் உங்களை தேடி ஓடி வரும்.
இப்படி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஆறு கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸு. ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. இங்கே பத்து போடுங்க. இது வந்து அலிஃப் ஒன்று மாதிரி இருக்கும். பத்து போட்டு அலிஃப். இங்கே ஐம்பது போட்டு லாம் அப்படின்னு போடுங்க. சிய மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, லாம். இது வந்து அலிஃப், இது வந்து லாம். இது ஒன்று கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே முப்பது போட்டு இங்கே வந்து மீம் அப்படின்னு போடுங்க. கேள்விக்குறி மாதிரி இருக்கும். மறுபடியும் கீழே வாங்க, நாற்பது போடுங்க. இங்கே மறுபடியும் அலிஃப் போடுங்க. இங்கே அறுபது போடுங்க. இங்கே லாம் போடுங்க. இங்கே இருபது போடுங்க. இங்கே வந்து மீம். இப்போ இந்த எந்திரத்தை நாம் வரைஞ்சி முடிச்சிட்டோம். இப்போது இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கீழே பெயர்கள் எழுதணும். நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை இங்கே எழுதுங்க. இங்கே உங்களுடைய பெயர் போட்டுட்டு அவங்க பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க. இங்கே இருக்கும் பாருங்க. இங்கே உங்களுடைய பேர், நீங்கள் பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. ஆணாக இருந்தால் பின். இங்கே எழுதி காமிச்சிடுறேன். பெண்ணாக இருந்தால் பின்தே, ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடணும். போட்டு போட்டு பேர்கள் போட்டு முடிச்ச அப்புறம் இதை மடிச்சுக்கோங்க. எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ மடிங்க. கருப்பு நூல் இருந்தால் நல்லது. கருப்பு நூல் இருந்தால் நல்லது. நல்லா சுற்றிருங்க. நாலா பக்கம், இந்த பக்கமும் அதுக்கப்புறம் திருப்பி இந்த பக்கமும் சுற்றிருங்க. எவ்வளோ சுற்ற முடியுமோ சுற்றிட்டு இதை வந்து புதைக்கணும். எந்த இடத்துல வேணாலும் புதைக்கலாம், ஆனால் சுத்தமான இடமா இருக்கணும். இதற்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். எந்த டைமில் வேணுனாலும் பண்ணலாம். எந்த இடத்துல வேணுனாலும் நீங்கள் பண்ணலாம். வெளியே போக முடியாதவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற பூந்தொட்டிக்குள்ளே புதைக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. கருப்பு நூல் இல்லைனாக்கா வேறு நூல் நூல் ஏதாவது இருந்தால் யூஸ் பண்ணலாம்.
நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப அருமையான அற்புதமான ஒரு வசிய முறை. ஒரு வாட்டி புதைச்சிருங்க, ரொம்பலாம் குழி தோண்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு ஒரு இன்ச்சுக்கு மண்ணை விலக்கி அது உள்ளார இதை வச்சுட்டு மண்ணால் மூடிடுங்க, போதும். இம்மிடியட் ரிசல்ட் கிடைக்கும். பல பேர் வெற்றி கண்டிருக்காங்க, நீங்கள் வெற்றி பெற வேண்டும். நிச்சயமாக இதுக்கு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறையை நீங்கள் பயன்படுத்துங்க. நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம். உங்கள் உங்களுடைய சொந்தங்களுக்காக கூட நீங்கள் பண்ணலாம். கூட பிறந்தவங்க, மாமியார் மருமகள் பிரச்சனை, இப்படி யாராவது பிரிஞ்சிருக்காங்கனாக்கா அவங்களுக்காக கூட பண்ணலாம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.